ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 18/8/2025 Vishuvavasu வருடம் ஆவணி மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி தசமி. மாலை 6:39 பின்பு ஏகாதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் ரோகிணி. அதிகாலை 4:28 பின்பு மிருக சீரிஷம். நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யம கண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி, விஷாகம். கரி நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 9, விதி எண் 8. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சத்தமே இல்லாமல் சாதிக்கக்கூடிய நாள். கடந்த காலங்களில் களவு போன பொருள் அல்லது காணாமல் போன பொருள் திரும்ப கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். விரும்பிய தொழில் அமையக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவு பெண்களுக்கு உதவிகள் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க கர்ப்ப ரட்சாம்பிக தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TS.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு மிதமான நன்மைகள் சுகமாக கிடைக்கும். நட்பு வட்டம் பெருகக்கூடிய, நல்ல நல்ல நட்புகளை சந்திக்கக்கூடிய, உறவு வகையில் ஒற்றுமை மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மழலை செல்வங்களிடம் மனம் விட்டு பேசுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க சோழையப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SH. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பட்டம் பதவி கிடைக்கக்கூடிய நாள். ராசி அதிபதி புதன் பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால தன பண வருமானங்கள் தாராளமாக கிடைக்கும். வாக்குவாதம் இல்லாத வரவுகள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மடிப்பிச்சை எடுப்பவர்களுக்கு உதவி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க சிவசைலநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RI. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கோபத்தையும் வேகத்தையும் தவிர்க்க வேண்டிய நாள். அதாவது ராசி அதிபதி சந்திர பகவான் உபஜெய லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால அச்சமே இல்லாமல் செயல்பட்டு அனைத்து நிலையிலும் உச்சத்தை தொடக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ நினைத்தால் வாழ முடியும் என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க காசி விஸ்வநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QI. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நாற்காலி கனவுகள் நனவாகும். அதாவது உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும் அல்லது நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறும். அரசியலில் அடிமட்ட தொண்டனா உள்ளவர்களுக்கு உயர்மட்ட பதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கையே கடினம் என்பதை விட வாழ்வது சுலபம் என்ற சூட்சுமத்தை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க சுயம்பு லிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PL. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பரபரப்பும் சுறுசுறுப்பும் அதிகரிக்கும். வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழ் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கீரை செடியும் மண் தொட்டியும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க வேல் விஸ்வேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QM.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும், நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு காரியத்தில் கட்டாய வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். நல்ல நல்ல செய்திகளை சந்திக்கக்கூடிய, நல்ல நல்ல நட்புகளை, நன்மையான உறவுகளை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. ராசி அதிபதி சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உள்ளத்தையும் இல்லத்தையும் தூய்மையாக வைத்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க நடனபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NZ. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு மோதலால் காதல் உருவாகும். புதிய புதிய சிந்தனைகள் உருவாகக்கூடிய, பெரிய பெரிய வருமானங்கள் அமையக்கூடிய, இருக்கிற ஒரு சில தேவையில்லாத உப்புக்காகாத நட்புகள் ஒதுங்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யானைக்கும் அடி சறுக்கும் என்பதை ஞாபகத்தில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க நிறம் மாறும் விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MS.
தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். கேட்ட உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கம்பும் சோளமும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சார்ந்தவங்க பகவதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LY. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வலிமையான வாய்ப்புகள் பெருமையாக அமையும். உடல் நல விஷயத்தில் அக்கறை செலுத்தக்கூடிய ஆர்வம் இன்றைய நாளில் அதிகரிக்கும். சந்திர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதுனால பெண்களுக்கான வருமானங்களும் வெகுமானங்களும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீண் வம்பு வழக்குகளில் விலகி நிற்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க தர்பாரண்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KX. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு தேவையான நன்மைகள் தேடி வரும். ஒருதலை காதல் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொல்லையில் நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விளையாட்டுத்தனமான சிந்தனைகளை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க மணக்குள விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JW. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வகையான செயல்பாட்டால் வரலாறு படைக்கக்கூடிய நாள். போட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய, விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் ஏற்பட்ட தோல்விகள் விலகி வெகுமானங்கள் அல்லது வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆசைகள் குறையும் பொழுதுதான் அமைதி பிறக்கும் என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க கேசவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ES.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr.K.Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.